அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணி பெட்டிக்குள ரோட் மெயின் வீதியிலிருந்து ஃபைசல் நகருக்கு செல்லக்கூடிய உள் வீதியில், அதாவது மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 10-20 மீட்டர் ஃபைசல் நகர் ரோட்டில் போகும்போது இருக்குது. இந்த காணிக்குள்ளே 5 தென்னம்புல இருக்குது. அழகாக அடைக்கப்பட்டிருக்கு வேலியால். அடுத்தது 7 பாகம் அகலம் 20 பாகம் நீளம் கொண்ட காணி தான் இது. சமதரையான நல்ல தண்ணி நிற்காத காணி ஒன்று. அப்படி தேவையானவர்கள், இது வாங்க விருப்பம் உள்ளவங்க கீழுள்ள நம்பருக்கு, கீழுள்ள தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தது எமது வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, காணி சம்பந்தமான தகவலை பெற்றுக்கொள்ள. அதால் அந்த குரூப்பில் கீழே உள்ள லிங்க்கில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க.